ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிற சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சோலார் பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பையில் லேண்ட் அண்ட் ஹவுசஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. DTCP and RERA approval site இது. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, தார் ரோடு ஃபெசிலிட்டி, லேஅவுட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் இருக்குது. ஹவுஸ் பார்த்தோம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ப்ராக்ரெஸிங்கில் இருக்குது. ஸ்ட்ரீட் லைட் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. பைப் லைன் அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.